முன்னொரு காலத்தில் குரங்கு ஒன்று இருந்தது. அதற்கு செரி பழங்கள் என்றால் உயிர். ஒரு நாள் அது அழகான செரி பழத்தை கண்டதும் உடனே மரத்தை விட்டு இறங்கி எடுத்து பார்த்தால் அது ஒரு சிறிய கண்ணாடி குவளை. அதற்குள் செரி பழம். குரங்கு குவளைக்குள் கையை விட்டது. பழத்தை இறுக பற்றி கொண்டது. ஆனால் மூடிய கை வெளியே வரவில்லை. உள்ளே போகும்போது நேராக போன கை பழத்தை பற்றி கொண்டதும் பெரிதாகவே வெளியில் கொண்டு வர முடியவில்லை. இது ஒரு பொறி. குரங்கை பிடிக்க வேடன் வைத்த பொறி. குரங்கு எப்படி சிந்திக்கும் என்பதை அறிந்த வேடன் குரங்கு போராடுவதை கண்டதும் அங்கே வந்தான். குரங்கு ஓட பார்த்தது. கை குவளையில் சிக்கிக் கொண்டதால் வேகமாக ஓடி தப்பவும் முடியவில்லை. ஓர் ஆறுதல், பழம் தன் கைப்பிடிக்குள்தான் இருக்கிறது என்று. வேடன் குரங்கை தாவி பிடித்தான். அதன் கையின் மேல் சட்டென்று ஒரு தட்டு தட்டினான். அதிர்ச்சியில் அது பழத்தை விட்டுவிட்டது. கை வெளியில் வந்துவிட்டது என்றாலும் அது வேடன் பிடியில் சிக்கியிருந்தது. வேடனிடம் கண்ணாடி குவளையும் பழமும் சேதமாகாமல் அப்படியே இருந்தது. குரங்கின் சிந்தனை மனவழி சிந்தனை. கடைசியில் வரும் மரணமே வேடன். நாம் வேண்டாத ஆசையில் கைகளை நுழைத்து அகப்பட்டு விடுகிறோம். நம் சொந்த குவளையில் வேடன் வரும் முன் கையை உருவிக்கொள்ள வேண்டும். அதிக ஆசை பிடிபட வைக்கும். அவசியமற்ற ஆசைகளை விட்டொழிக்கிற அறிவு நமக்கு தப்பிக்கும் வழியாக அமையும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.